வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக சமாதானம். கவி 150. கடமை. இன்றுலகில் ஆறறிவின் உயர்வில் வாழ்ந்து இன்ப துன்பம் காணும் ஒரு மனிதனுக்கு சென்றுவிட்ட நாட்களிலே வாழ்ந்த முன்னோர் செயல் விளையும் ஜெகமுழுதும் இன்று வாழ்வோர் அன்றன்று எண்ணம் சொல் செயல்கள் மூலம் ஆற்றுகின்ற செய்கைகளின் விளைவும் சேர்த்தே என்றென்றும் பயனளிக்கும் தன்மை கண்டால் எண்ணத்தில் கடமை என்ற ஒளி உண்டாகும். விளக்கம்: இன்று சீவித்து வரும் ஒரு மனிதன் வாழ்க்கையில் காணும் சகல வசதிகளும் சென்ற காலத்தில் வாழ்ந்த முன்னோர்களின் செயல்களாலும் இக்காலத்தில் வாழும் மக்களின் கூட்டுறவாலும் கிடைத்து வருகின்றன. இதுபோன்றே மனித சமுதாயத்தின் வாழ்வு நடந்து வருகிறது, தொடர்ந்து வருகிறது. இந்த ஞாபகம் உண்டானால் ஒவ்வொரு மனிதனுக்கும் தான் சமூகத்திற்கும் செய்ய வேண்டிய கடமை தெரிந்துவிடும். உதாரணமாக, நாம் பேசும் மொழி உபயோகிக்கும் கருவிகள், மின்சாரம் என்ற இவைகளை கண்டுபிடித்து வாழ்க்கையில் பலவிதத்தில் பயனடையச் செய்திருத்தல், எண்ணிறந்த கலைகள் இவைகள் முன்னோர்களால் அளிக்கப்பட்டவை. நாம் உண்ணும் உணவில் அடங்கியிருக்கும் அரிசி எந்த இடத்திலோ யாராலோ உற்பத்தி செய்யப்பட்டது. மற்றும் உடுத்தும் துணியும் வாழும் வீடும் எத்தனையோ பேர்கள் கூட்டுறவால் செய்யப்பட்டு நாம் அனுபவிக்கிறோம். சுருங்கச் சொன்னால் ஒவ்வொரு மனிதனையும் சமூகம் உருவாக்கியது, வளர்க்கிறது, வாழ வைக்கிறது. இந்த உண்மை தெரிந்தால் தானும் சமூகத்திற்கு தன் உடல் சக்தி, அறிவின் ஆற்றல் மூலம் செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டும் என்ற உணர்வு பிறந்துவிடும். வாழ்க வளமுடன்.